How will you enjoy the holidays? Tell me. ஊருக்கு. எந்த ஊர்? கோவிலூர். ஓகே, அங்க யார் இருக்கா?
எங்க அப்பாவை பெத்த அம்மா.
அப்பாயி அப்பத்தான்னு சொல்லு. ஆ? அம்மா பெத்த ஆச்சி என்ன சொல்வீங்க? ஆ? அவ்வான்னு கூப்பிடுவியா? அது மட்டும் டக்குன்னு அவ்வான்னு வருதுல்ல, அது ஏன் அப்பா பெத்த அம்மா மட்டும் அப்பா பெத்த அம்மா அப்படின்றீங்க? ஒன்று சிம்பிளா பாட்டின்னு சொல்லுங்க, இல்லாட்டி அப்பத்தா அப்பாயின்னு கூப்பிடுங்க. ஏன் அது உங்களுக்கு வரமாட்டேங்குது கரெக்டா டக்குன்னு? அப்பெல்லாம் பார்க்கக்கூடாது, சரியா? அப்பா பெத்த பாட்டியும் முக்கியம்தான், சரியா? ஓகே, அங்கே போய் என்ன பண்ண போறீங்க? விளையாடுவீங்க. ஆ,
ஏதாவது வரைவேன்.
Okay okay, very good. Enjoy enjoy. Holidays எப்படி என்ஜாய் பண்ண போறீங்க? வீட்டில் தான் இருப்பியா? முடிச்சிட்டா இருப்பேன் ஒரே வார்த்தையில். சரி, வீட்டில் தான் என்ன பண்ணுவீங்க? Drawing, cycling, okay. அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. வெரி குட், நல்ல பதில் ஜெயதேவ், சூப்பர், நல்ல பதில். ஓகேவா? Carry on. Holidays எப்படி என்ஜாய் பண்ண போறீங்க சொல்லுங்க.
மேம், எங்கள் அத்தை ஊருக்கு போகிறேன் மேம்.
அத்தை ஊருக்கு தானே போவ? எல்லாரையும் அங்கேயும் போய் கடி ஜோக் சொல்லி சொல்லி எல்லாரையும் கடிச்சு வச்சிடாத, சரியா? நல்லா ஜாலியாக இருந்துட்டு வாங்க. ஆ? நல்லா கடி ஜோக் சொல்கிற ருத்ர நீ. ஆ? நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடுங்க போய். லீவ்லேயும் ஹெல்த்தி ஃபுட்லாம் சாப்பிடணும், கரெக்டா? என்னப்பா? அங்கே எந்த ஊர்? அத்தை ஊர் சொல்லலையே நீ.
மானாமதுரை.
மானாமதுரை மாமர கிளையிலே, அதுவா? மானாமதுரை போக போறாராம். சரி, அங்கே போய் என்ன பண்ணுவீங்க? ஆ, விளையாடுவீங்க. ஆ, அது இங்கேயே விளையாட வேண்டியதானே, ஏன் அங்கே வரைக்கும் போறீங்க? சொல்லுங்க பாப்போம் பதில். இங்கேயே விளையாடலாம்ல, ஏன் மானாமதுரையில் போய் தான் விளையாடணுமா? ஏன்?
எங்கள் அத்தை ஊருக்கு வர சொன்னாங்க மேம், லீவு.
ஆ, லீவுக்கு வர சொல்லியிருக்காங்க, ஒரு சேஞ்ச் இல்லையா? ஓகே. ஹாலிடேஸ் எங்கே போக போறீங்க? என்ன பிளான்ல இருக்கீங்க? வீட்டில் தான் இருப்பீங்களா? ஓகே. ஆ, ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுவீங்க. அப்புறம் கேரம் போர்டு விளையாடுவீங்க. ஆ.
சைக்கிள் ஓட்டுவேன்.
ஆ, very good. Cycle பழகுங்க, ஓகேவா? உங்களுக்கு இது கரெக்டான ஏஜ், அதனால சைக்கிள் ஓட்டி பழகிருங்க இந்த லீவில். ஓகே, தென் நல்லா சமையல் பண்ண கூட பழகு, அம்மா கூட உட்காந்துக்கிட்டு. ஆ, ஹெல்ப் பண்ணுவேன். அப்படியே பார்த்துக்கிட்டே இரு, பழகு, எப்படி பண்ணணும்னு பழகுங்க. ஆ, ஹெல்ப் பண்ணணும், பழகுங்க, நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க cooking. Okay, very good, very good, சூப்பர்மா. ஹாலிடேஸ் எப்படி என்ஜாய் பண்ண போறீங்க?
மேம், நாங்கள் வீட்டிலே இருந்து என்ஜாய் பண்ணுவேன்.
வீட்டிலே இருந்து என்ஜாய் பண்ணுவீங்க. வெரி குட், நல்ல பதில். சரி, எப்படி?
Ma'am தம்பி கூட என் தம்பி கூட விளாண்டு,
How do enjoy? சரி, அப்புறம் அம்மா அப்பா கூட நல்லா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா.
அம்மா அப்பா கூட எங்கேயாவது
அப்புறம் டிவி பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸு கூட வெளியே
ஃப்ரெண்ட்ஸு கூட கேரம் போர்டு, செஸ்ஸு இதெல்லாம் விளையாடுங்க. சரியா? நியூ நியூ கேம்லாம் நல்லா பழகிக்குங்க. ஓகேவா? Very good. சொல்லுங்க, நீங்க எங்க போக போறீங்க?
நான் எங்கேயும் போகல மேம். வீட்டில் தான்.
ரொம்ப சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக முடிச்சிட்டாங்க. எங்கேயும் போகலை, வீட்டில் தான் இருப்பீங்க அப்போ. Okay okay. ஏன் வெளியூர் யாரும் இல்லையா? உங்க ரிலேட்டிவ்ஸ் யாரும்?
இல்லை மேம்.
அப்போ வீட்டிலே இருக்க போறீங்க. சரி, வீட்டிலேயே எப்படி என்ஜாய் பண்ண போறீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா? எதுக்கு கஷ்டம்? உங்க தம்பி இருக்காங்கல்ல, தம்பி கூட விளையாடுங்க.
அது ஒரு ஹாப்பியாக இருக்குமே, உங்களை விட்டு புரியுமா?
ஓ, அதுக்காக சொல்றீங்களா? Don't worry, next year வேற மேம் வருவாங்க, அவங்களோட மிங்கிள் ஆயிருங்க. அதுக்கப்புறம் வேற மேம் வருவாங்க. இப்படியே பாஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். லைஃப்ல நிறைய பேரை மீட் பண்ணணும், நம்ம நிறையா இன்சிடென்ட் இருக்கு, நிறையா பேரை ஃபேஸ் பண்ணணும். ஓகேவா? இதுலயே நம்ம மனசை விட்டுறக்கூடாது. சரியா? ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, வெரி குட். சொல்லுங்க, நீங்க எங்க போக போறீங்க ஹாலிடேஸ்ல? எந்த ஊருக்கு?
மேம் பெரிய இடத்துக்கு மேம்.
பெரிய குளம். அங்க யார் இருக்கா?
அம்மாச்சி தாத்தா மேம்.
சரி, வேற யார் கூட இருக்காங்க?
இல்லை மேம், அம்மாச்சி தாத்தா நானும் மேம்.
நீங்க யார் கூட போவீங்க?
தாத்தா கூட மேம்.
சரி, தாத்தா அம்மாச்சிக்கு என்ன வாங்கிட்டு போவீங்க?
சரி,
என்ன வாங்கிட்டு போகலாமா? வயசானவங்க இல்லையா? போகும்போது எதனா வாங்கிட்டு போங்க, ஸ்நாக்ஸு ஃப்ரூட்ஸு ஏதாவது வாங்கிட்டு போங்க தாத்தாவுக்கும் ஆச்சிக்கும் அம்மாச்சிக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, கோ. ரிஷிகா, ஹாலிடேஸ்க்கு என்ன பிளானிங்?
ஊருக்கு போகிறோம் மேம்.
எந்த ஊரு?
ராஜபாளையம் மேம்.
ராஜபாளையம். அது யார் ஊரு?
எங்கள் அம்மாச்சி ஊர்.
அம்மாச்சி ஊரு. அங்க யாரெல்லாம் இருக்காங்க? அம்மாச்சி மட்டுமா
நோ மேம், எங்கள் அம்மாச்சி தாத்தா எங்கள் மாமா சித்தி பாப்பா.
இருக்காங்க? சரி, நீங்க யார் யார் சித்தி இருக்காங்களா? சரி, யார் யாரெல்லாம் போவீங்க?
நானும் எங்கள் அம்மாவும் என் தம்பியும் மேம்.
பாப்பானா யாரு?
எங்கள் சித்தி குழந்தை பிறந்த
ஓ, baby, new born baby. Okay okay, அவங்களையும் பார்க்க போறீங்களா? சரி சரி, வேற?
மேம். அங்கே நான் விளையாடுவேன் மேம். அந்த பாப்பா
நல்லா விளையாடுவீங்க. சரி சரி, வேற?
அங்கே திருவிழா வரும்போது பொம்மைலாம் வாங்குவேன்.
திருவிழாவும் நடக்குமாங்க? அதுலயும் நல்லா கலந்துக்கிறதுக்காக போறீங்க. Okay, enjoy enjoy the holidays. Go. லீவுக்கு ஹாலிடேஸ்க்கு எங்க போக போறீங்க? என்ன பிளானிங்ல இருக்கீங்க?
ஊருக்கு போகிறோம்.
எந்த ஊர் அது?
வடவனை பார்க்க.
வனவன பாக்கமா?
வடவனை பார்க்க.
வடவன பாக்கம். அது எந்த பக்கம் இருக்கு
தெரியாது.
தெரியல. சரி, அது யார் ஊரு?
எங்கள் அம்மாச்சி.
அம்மாச்சி ஊரு. சரி, போய் அங்க என்னெல்லாம் நல்லா கிடைக்கும்?
நுங்கு இளநீர் எல்லாம்
நுங்கு இளநீலாம் நிறையா கிடைக்குமா? சாப்பிடுவீங்களா நல்லா? வேற வேற என்ன பண்ணுவீங்க அங்க போய்?
ஜாலியாக இருக்கும்.
விளையாட என்ன நல்லா இருக்கும் அங்க?
அங்கே நிறைய பொம்மை அங்கே திருவிழா வரும்.
ஓ, திருவிழா வரும். திருவிழாவில் போய் நல்லா கலந்துக்கிட்டு பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வருவீங்க. Okay, enjoy enjoy, very good. எப்படி என்ஜாய் பண்ண போறீங்க ஹாலிடேஸை சொல்லுங்க பார்ப்போம்.
நான் லீவுக்கு சென்னைக்கு போயிருக்கேன்.
ஆடாடா, சென்னைக்கு போக போறாங்க. ஏய் மாசுப்பா, செம்ம என்ஜாய்மெண்ட். சென்னைக்கு போய் என்ன பண்ண போறீங்க? யார் இருக்கா முதல்ல அங்க?
நான் எங்கள் பெரியம்மா இருக்காங்க.
எந்த ஏரியா சென்னையில?
சென்னையில் அது தெரியாது.
சரி சரி சரி, ஊர் தெரியல. யார் இருக்கான்னு சொன்னீங்க?
எங்கள் பெரியம்மா.
பெரியம்மா. யார் யார் போக போறீங்க?
நானும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா.
அப்படியா? வேற என்ன ப்ரோக்ராம் வச்சிருக்கீங்க சென்னையில போய்?
நல்லா எங்கள் அம்மா சுற்றி பார்ப்போம்.
எல்லா ஏரியாவும் சுத்தி பார்ப்பீங்க.
அப்புறம் எங்கள் பெரியம்மா ஜூஸ் கடை வச்சிருக்காங்க.
ஓ, அப்ப டெய்லி ஜூஸா குடிப்பீங்க. சளி பிடிச்சிட போது கவனமா நல்ல உடம்போட திரும்ப ஸ்கூலுக்கு வரணும், சரியா? Be careful. Okay.